அஸ்ஸலாமு அலைக்கும் and hi everyone, I'm Asma from ASMA'S KITCHEN. Welcome back to another video. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு கேக்கோட பேஸு தான் பார்க்க போகிறோம். அதுவும் வந்து இது எக்லெஸ் கேக்கு. ஸோ நிறைய பேருக்கு எக்லெஸ் கேக் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும், செய்ய தெரியாது, அதே சமயம் சாஃப்டாகவும் இருக்காதுன்னு சொல்லியிருப்பீங்க. ஸோ அவங்களுக்காக இந்த டிப்ஸு தான் ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து சூப்பராக வரும். ஸோ நான் வந்து சும்மா வீட்டில் இருக்கிறவங்க குழந்தைங்களுக்காக மட்டும்தான் செஞ்சுருந்தேன். அதனால் ஃபினிஷிங்கும் டிசைனும் பர்ஃபெக்டாக ஒன்றும் செய்யலை. நீங்கள் வெளியில் சாப்பிட்றதா கொடுக்குறதா இருக்குது ஆர்டரு, வெளியில் இருக்கிறவங்களுக்கு சாப்பிட்ற மாதிரினா கொஞ்சம் வந்து ஃபினிஷிங்லாம் சூப்பராக பண்ணி கொடுங்க. ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் மைதா எடுத்திருக்கேன். கரெக்டாக ஒரு கப் எடுத்துக்கோங்க. ஒரு கப் மைதா பார்த்திங்கன்னா 250 கிராம் இருக்கும். அப்புறம் 1 teaspoon baking powder, half teaspoon baking soda, 1 pinch of salt. கேக்குக்கு மெஷரிங் எப்போவுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா வந்து சலிச்சு எடுத்துக்கிறேன். நம்ம வந்து எக்லெஸ் கேக் பண்ணுறதுனால சாஃப்ட்னஸ் கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஸோ அதுக்காக நம்ம வந்து நிறைய வாட்டி ஜலிக்கிறதா இருக்கும். இப்போ நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோகோ பவுடர் சேர்த்துருக்கேன். நல்ல சூப்பரான பிராண்ட் எடுத்துக்கோங்க. இப்போ நான் மிக்ஸ் பண்ணுறதுல இந்த டீஸ்பூனில் 2 டீஸ்பூன் நான் கோகோ பவுடர் எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்துருக்கிற உப்பு, பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா எல்லாமே கலந்து வரட்டும். நல்லா ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் 2 to 3 times வரைக்கும் நம்ம நல்லா ஜலிச்சு எடுத்துக்க போகிறோம். அப்போ தான் வந்து கேக் நல்லா சாஃப்டாக கிடைக்கும். ஏன்னா எக்லெஸ் கேக்குன்றதுனால இந்த மாதிரி ஜலிக்கிற மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் ஜலிக்கிறதுனால பார்த்திங்கன்னா எல்லா இன்க்ரீடியண்ட்டும் நல்லா சூப்பராக மிக்ஸ் ஆயிரும். அண்ட் பேட்டர் நல்லா சாஃப்டான ஒரு பதத்துக்கு வந்துடும். நல்லா ஒரு சாஃப்டாக இருக்கும் பவுடர் ஆட்டும். ஸோ அதுக்காக நல்லா ஜலிச்சு எடுத்துக்கோங்க. ஜலிச்சு எடுத்துட்டு இது இப்போ சைடில் வச்சிடலாம். இப்போ ஒரு அனதர் மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுக்கு பவுடர் பண்ண சுகர் எடுத்திருக்கேன். சுகர் வந்து பவுடர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அளந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த கப்பில் மைதா எடுக்கிறீங்களோ அதே கப்பில் அளந்து எடுத்துக்கோங்க. பவுடர் பண்ணதுக்கப்புறம் அளந்துக்கோங்க. இப்போ ஒரு கப் வந்து சுகர், பவுடர் சுகர் சேர்த்துட்டேன். இது கூட பார்த்திங்கன்னா இந்த டேபிள் ஸ்பூனில் 5 டேபிள் ஸ்பூன் நான் வந்து தயிர் எடுத்துருக்கிறேன். தயிர் நம்ம வீட்டிலையே ரெடி பண்ணுறதா இருந்தால் ரொம்ப பெட்டரு. அப்படி கடையில் வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா புளிக்காத தயிர் எடுத்துக்கோங்க. அப்புறம் இதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு ரீஃபைன் ஆயில் எடுத்திருக்கேன். தயிர் வந்து புளிச்சிருந்ததுன்னா கேக் நல்லாவே இருக்காது. சாப்பிட்ற மாதிரி இருக்கணும், நல்லா ஸ்வீட்டாக. அப்போ தான் வந்து கேக் நல்லா சூப்பராக வரும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சுகர் எல்லாம் நல்லா கரையிட்டோம். பவுடர் பண்ணியிருந்தாலும் மறுபடியும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம்னா சூப்பராக கரைஞ்சிரும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்ம ட்ரை இன்க்ரீடியண்ட்டை வெட் இன்க்ரீடியண்ட்டில் சேர்த்து சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி எடுக்க போகிறோம். மொத்தமாக ஒரேடியாக சேர்க்க வேணாம். ஏதாச்சும் ஒரு ஸ்பூன் இல்லை ஒரு கப் வச்சு அதில் எடுத்து எடுத்து நம்ம வந்து சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
என்ன தான் வந்து எக்லெஸ் கேக்குக்கும் எக்கு கேக்குக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும். பட் சாப்பிடும்போது அந்தளவுக்கு தெரியாது, கொஞ்சம் நல்லா வந்து டேஸ்ட்டாக தான் இதுவும் இருக்கும். ஸோ எக்கு பிடிக்காதவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஆப்ஷனு. மற்றபடி கேக்கெல்லாம் வந்து எக்கு கேக்கு தான் நல்லா சூப்பர் ஸ்பாஞ்சியாக டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ நான் கரெக்டாக 1/4 கப் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். பாயில் பண்ணி ஆற வச்சுருக்கிற பால் வந்து சேர்த்துக்கோங்க. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக 1 டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் சேர்த்துருக்கேன். ஸோ எக்கு கேக்குக்கு நம்ம வந்து ஸ்டார்டிங்லேயே வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கணும். இது வந்து எக்லெஸ் கேக்குங்கிறதுனால லாஸ்ட்டில் நம்ம வந்து எசன்ஸ் சேர்த்துக்கலாம். எந்த எசன்ஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ கேக் பேட்டர் பார்த்திங்கன்னா நல்லா சில்கியாக ஸ்மூத்தாக கிடச்சிருக்கு. ஆல்ரெடி டின்னில் பார்த்திங்கன்னா பட்டர் பேப்பர் க்ரீஸ் பண்ணி வச்சுருக்கேன். அப்ளை பண்ணி கொஞ்சமாக ஆயில் வந்து க்ரீஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம கேக் பேட்டர் உள்ளே சேர்த்துக்கலாம். அண்ட் இன்றைக்கி நம்ம வந்து ஸ்டவ் டாப்பில் மட்டும்தான் வந்து பேக் பண்ண போகிறோம், அவன் கூட இல்லாமல். ஆல்ரெடி ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம எப்படி அவனில் ப்ரீ ஹீட் பண்ணிக்கிறோமோ அதே மாதிரி கடாய் ஒன்று வச்சுருக்கேன். இது வேஸ்ட்டான கடாய்ங்கிறதுனால இதை நான் பேக்கிங்க்கு தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் இப்போதைக்கு. இது வந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா வந்து ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுட்டேன் மூடி போட்டு. எப்போவுமே கேக்கு குக்கீஸ்லாம் பேக் பண்ணுறதா இருந்தால் ஆல்ரெடி ஹீட் ஆகிருக்கணும், அப்போ தான் எடுத்துகிட்டு போய் நம்ம வைக்கணும். இந்த ஸ்டாண்டும் நான் பேக்கிங்க்கு யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கனால ரொம்ப பழசாயிடுச்சு. நான் பேக்கிங் பண்ணுறதுக்கு தான் இதெல்லாம் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நான் வந்து கேக் டின் வச்சாச்சு. எப்போவுமே இந்த கடாயோட மூடி நமக்கு செட் ஆகாது. ஏதாச்சும் பெரிய வந்து சட்டி எடுத்து அதை மூடிடுங்க. கரெக்டாக இந்த மாதிரி ஃபுல்லாக கவராக இருக்கணும். ஒரு 35 மினிட்ஸ் கழித்து பார்த்திங்கன்னா நல்லா ஈவனாக எல்லா இடத்துலையும் குக் ஆகிருக்கும். நம்ம மைக்ரோவ்லேயும் இந்த அளவுக்கு சூப்பராக குக் ஆகாது. பட் ஸ்டவ் டாப்பில் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராகவே குக் ஆயிரும். ஸோ இப்போ வந்து நல்லா ஆற வச்சுட்டேன். பட்டர் பேப்பர் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராகவே ரிமூவ் ஆகிடுச்சு. அண்ட் இந்த மாதிரி ஒரு கேக் பார்த்திங்கன்னா எக்லெஸில் செஞ்சதுன்னா நம்பவே மாட்டிங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். பட் இது ஐசிங் பண்ணும்போது கொஞ்சம் நிறையவே சுகர் சிரப் போட்டு அப்சர்வ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் மாய்ஸ்டாக நல்லா சாஃப்டாக இருக்கும். நான் இன்றைக்கி ஜஸ்ட்டு வந்து பிளாக் ஃபாரஸ்ட் கேக்கோட எக்லெஸ் கேக்கோட பேஸ் மட்டும்தான் உங்களுக்கு சொல்லி காமிச்சிருக்கேன். இன்ஷால்லா நெக்ஸ்ட்டு வீடியோவில் ஐசிங் எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். இது வந்து ஜஸ்ட்டு வீட்டில் இருக்கிறவங்களுக்காக நான் குழந்தைங்களுக்காக செஞ்சுருக்கேன். ஸோ அதனால் ஃபுல்லாக கவர் பண்ணலை, அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.